பச்சரிசி உளுந்து வச்சு முறுக்கு எப்படி சுடுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு 1 கிலோ பச்சரிசிக்கு அரை கிலோ உளுந்து எடுத்திருக்கேன். உளுந்தை வறுத்து எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் கொடுத்து மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்த மாவில் 3 டம்ளர் மாவு எடுத்திருக்கேன். அரை டம்ளர் பொட்டுக்கடலை மாவு எடுத்து ஜலிச்சு அரைச்சி ஜலிச்சு வச்சுருக்கேன். அடுத்தது ஓமம் எள் வறுத்துக்கலாம். இப்போ பெருங்காயத்தூள், உப்பு, மிளகாத்தூள், எள், ஓமம் நல்லா தேய்ச்சி சேர்த்துக்கலாம். இதோட வெண்ணெய் உருக்கி சேர்த்துருக்கேன். எல்லாம் சேர்த்து கலந்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மாவு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். இப்போ முறுக்கு வழக்கில் சேர்த்து நம்ம கரண்டி மேலே பிழிஞ்சு விட்டுக்கலாம் முறுக்கை. இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு, அதில் முறுக்கை போட்டு எடுத்துக்கலாம். முறுக்கு நல்லா செவந்து வந்துடுச்சு. இப்போ ரெடி ஆயிடுச்சு, எடுத்துக்கலாம்.